அடடா, இது தீபாவளினா இப்படி தான் கொண்டாடணும் கைஸ். சூப்பராக பயங்கரமாக சூப் செம்மையாக கொண்டாடிட்டு இருக்காரு நம்ம விஜய்னு சொல்லலாம். Hi guys, welcome back to my channel. So நம்ம mahanadhiயில் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து பயங்கரமாக வந்து எல்லாத்தையுமே கூப்பிட்டு இன்வைட் பண்ணி சாப்பாடெலாம் போட்டு இந்த மாதிரி வந்து தீபாவளிலாம் செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காரு கைஸ். ரொம்பவே நல்லா இருக்குது. எல்லாருமே வந்துட்டு ஹாப்பி தீபாவளி அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க. அதுவும் சூப்பராகவே இருக்குது. இன்றைக்கி எபிசோடு நேற்று எபிசோடில் ரொம்ப ரொம்ப அற்புதமாகவே போயிட்டுருக்குன்னு சொல்லலாம் கைஸ். நம்ம யமுனா வந்து யமுனாவும் வந்துட்டு ரொம்ப வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, எப்படியோ வந்துட்டு நம்ம நம்ம நிவின் கூட சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. அது வந்துட்டு ஒரு சில விஷயம் வந்து அவங்களுக்கு கிளிக் ஆயிருது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்லாவே கிளிக் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். சாரி கட்டிட்டு வந்தோடனே நம்ம நிவின் வந்து வேட்டி கட்டிட்டு இருக்காரு. ஹலோ அப்படின்னு ஒன்று டக்குன்னு பயந்துட்டார் நிவின். நீங்கள் தானா அப்படின்னு சொல்லி, ஆமாண்ணா நான் ஏன் என்னை பார்த்தா என்ன பேய் மாதிரி தெரியுது? இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை, இந்த சேரீல நான் எப்படி இருக்கேன் அப்படின்னு நம்ம யமுனா வந்து கேட்குறாங்க. உடனே வந்து சொல்கிறாங்க. நம்ம நிவின் நிவின் வந்து சொல்கிறாரு, ஓகே நல்லா தான் இருக்குது, உனக்கு இந்த கலர் வந்து சூட் ஆகுது அப்படின்னு சொல்லி. உடனே வந்து நம்ம யமுனாவுக்கு வந்து ஒரு மாதிரி சந்தோஷம் வந்து தாங்கலை. நிவின் பேசினாலே யமுனா வந்து ரொம்ப வந்து சந்தோஷமாக தான் இருக்காங்க. நிவின் வந்து லவ் பண்ணால் மேபி வந்து யமுனா நல்லவங்களாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களே கீழே வந்து ரெட் கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். நம்ம கங்காவோட லவ் போர்ஷனும் பார்த்துட்டோம், அப்புறம் காவேரியோடதும் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். நம்ம யமுனாவோடது எப்போ பார்க்க போகிறோம்னு ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா நிவினும் வந்துட்டு கொஞ்சம் காவேரியை லவ் பண்ணும்போதெல்லாம் நல்லா சூப்பராக லவ் பண்ணார். ஆனால் யமுனா பக்கம் வரும்போது மட்டும்தான் அவரோடைய வந்து இது வந்து ரொம்ப டவுன் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். யமுனா வந்து பிடிக்காத மாதிரியே இன்னமும் வந்து நடிச்சிக்கிட்டே இருக்காருன்னு தான் சொல்லணும். உண்மையாலுமே அவருக்கு பிடிக்கல நடிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் வந்துட்டு யமுனாவும் நிவினும் வந்துட்டு லவ் பண்ணால் லவ் லவ் போர்ஷன் வந்தால் நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் வந்துட்டு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம நிவின் வந்துட்டு ஹாப்பி தீபாவளி சொல்கிறாரு, அதுக்கு கை கொடுக்குறாரு. கையை கொடுத்தோன்னே நம்ம யமுனா வந்து கை கொடுக்குறாங்க. ஆனால் கையை விடவே இல்லை. டக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் காவேரி உள்ளே வந்துட்டாங்க. ஆ அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் விஜய் வந்தோடனே சொல்கிறாரு, உங்கள் ட்ரெஸ் நல்லா இருக்குது பிரதர்னு சொல்லிட்டு நிவின் கிட்ட சொல்கிறாரு. உங்கள் ட்ரெஸ் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்துட்டு ஹக் பண்ணிக்கிட்டு ஒரு மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பாக எப்பவுமே இருக்கும் போல் இருக்கிறாங்க. நம்ம விஜய் வந்து thank பண்ணுறாரு நம்ம நிவினுக்கு. ரொம்ப நன்றி நிவின், நீங்கள் நீங்கள் வந்து நிறைய வந்து சங்கடங்கள் இருந்தாலும் நீங்கள் வந்து நான் சொன்ன உடனே வந்துட்டீங்க, அது வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அட என்ன விஜய் இதில் என்ன இருக்குது, இதில் இதுக்கு போயிட்டு இதெல்லாம் வந்து தேங்க்ஸ்லாம் சொல்லிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நேற்றுலாம் நான் நல்லாவே தூங்கினேன், எனக்கு இந்த ரவுண்ட் இந்த இடம் நான் தூக்கம் வராதுன்னு நினச்சேன், ஆனால் நல்லாவே தூங்கினேன். நம்ம விஜய் கிட்ட வந்து நிவின் வந்து சொல்கிறாரு. உண்மையாலுமே வந்துட்டு அந்த நிவினுக்கு வந்து நேற்று நடந்த அந்த ஒரு விஷயம்லாம் பிடிச்சிருச்சு, நல்லா ரொம்ப பிடிச்சிருச்சுன்னு சொல்ல நம்ம நான் வந்து ரொம்ப வந்து நம்ம குமரன் மா குமரனை வந்து மிஸ் பண்ணுறேன். நம்ம நிவின்கிட்ட வந்து விஜய் சொல்கிறாரு. ஆமாம், நம்ம நிவின் வந்து அதே தான் சொல்கிறாரு. ஆமாம் ஆமாம் விஜய், எனக்கும் வந்து கொஞ்சம் இதாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம கங்கா ரொம்ப வந்து அப்செட் ஆகிட்டாங்க. எதனாலனா நம்ம குமரன் மாமா இல்லை, அது இன்னும் வந்துட்டு ரொம்ப வந்துட்டு அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரியாக இருக்குது. ஏ எப்படியோ ஒரு மாதிரி ஃப்ரஸ்ட்ரேஷன்லேயே இருக்கிறாங்க. அதனாலே வந்து அந்த கோவத்தை வந்து எல்லாத்துக்கிட்டையுமே டக்கு டக்குன்னு காட்டிடுறாங்கன்னு சொல்லலாம். மோஸ்ட்டாக வந்துட்டு சாரதா அம்மாக்கிட்டையும் நம்ம பாட்டிக்கிட்டேயும் வந்து அவங்க அவங்களோட கோவத்தை வந்து வெளிப்படுத்திகிட்டே இருக்காங்கன்னு சொல்லலாம். சீக்கிரம் வாங்க கிளம்பலாம், இங்கேயே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர்த்தையும் வந்துட்டு எப்படியாவது கிளப்பி வச்சு கூட்டிகிட்டு போகணுன்ற ஒரு மைண்ட் தாட்லேயே இருக்காங்க guys. Okay guys, thanks for வாட்சிங். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, மேலே பெல் ஐக்கன் இருக்கும், கிளிக் பண்ணிக்கிங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.